விருச்சிக ராசி. விருச்சிக ராசின்னு சொன்னாலே நீர் ராசி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். விருச்சிக ராசி நீர் ராசிங்கிறது தெரிஞ்ச மாதிரி இவங்க பொறுத்த வரைக்குமே அதி புத்திசாலிங்கன்னு சொல்லலாங்க. மனசுல துணிவுங்கிறது அப்படி இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 1008 தடவை குழம்பிடுவாங்க, 1008 யோசனை இருக்கும். ஆனா முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. இது இவங்களே நினைச்சாலும் முடியாது. மனசுல படபடப்படன்னு தான் மனசுல என்ன இருக்குதோ அதை அப்படி அள்ளி கொட்டதெல்லாம் கிடையாது. எண்ணமா இருக்கட்டும், ஆசையா இருக்கட்டும், தான் மனசுக்குள்ளேயே புதைச்சி வச்சிருப்பாங்க. யாரை பத்தி எடுத்த எடுப்புலையும் இல்லை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. எதிராளி என்ன நினைக்கிறாங்கன்னு பேச விட்டு ஆழம் பார்க்கறதுலையும் கெட்டிக்காரங்க இவங்க தான். மற்றவங்க பேச்சை செயலை அமைதியே கவனிப்பாங்க. எல்லாருமே கவனிக்காத மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஒரு வார்த்தை நீங்க அவங்க கிட்ட சொன்னா போதும், அந்த வார்த்தை எதனால வந்தது, உங்க மனசுல என்ன இருக்குங்கிறத சரியா கணிக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஆழ்கடல் மாதிரி ரொம்ப அமைதியா மர்மம் நிறைஞ்சவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். பார்க்க அடக்கமான முகபாவம் இருந்தாலும் இவங்க மனசுல 1008 விஷயம் இருக்குங்க. ஆனா கண்கள் ஒரு வசீங்கிறது நிறைஞ்சிருக்கும். உங்களுடைய சிரிப்புங்கிறது யாரா இருந்தாலும் சரிங்க, அப்படி ஒரு சிரிப்புங்கிறது எல்லாரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய சிரிப்புங்கிறது இருக்கும். ஒரு நாணம் கலந்த புன்னகைங்கிறது இவங்க முகத்துல இருக்குங்க. வெக்கப்படக்கூடிய முகம், ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, அந்த புன்னகைக்கு மனசை பறி கொடுத்துருவாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க்கையில இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. பெரும்பாலும் பிறந்து வரும்போதே நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சு வந்துருவாங்க. அதனாலதான் மத்தியம வயசுக்கு மேல உங்க வாழ்க்கைங்கிறது சிறப்படைன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைப்போகுது? நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிறது இல்லாமல இல்லை. எல்லா ராசிக்காரங்களை விடமும் இவங்களுக்கு தாங்க முடியாத கஷ்டங்கிறது கொஞ்சம் கொடுத்துருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்? மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப பலவீனப்பட்டு நின்று இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அற்புதம் தாங்க. வேலை, வியாபாரம், தொழில் எல்லாமே சிறப்பா இருக்கு. தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கைவிடாம இருந்துட்டா போதும், இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன் தான். நிறைய பேருக்கு இந்த மன அழுத்த பிரச்சனை தாங்க. தலையே வெடிச்சிற அளவுக்கு இந்த நேரம் வேலையிலயும் உங்களுக்கு பிரச்சனை, வீட்லயும் பிரச்சனைங்கிறது கண்டிப்பா இல்லாமலாம் இல்லை. ஆனா உங்க மன உறுதி இருக்குது பாத்தீங்களா, அது மலையை விட பெருசுங்க. முன்னாடி வச்ச காலை பின் வைக்காதீங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குது, மனசை மாத்திக்காதீங்க. நீங்க எடுக்கிற முயற்சி சிறப்பு தான், உங்களுடைய பேச்சு அப்படிதான் சிறப்பான பலன் கிடைக்கும். மதிப்பு மரியாதை எங்க போனாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. துணிச்சலா நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நேரம் கிளம்புறீங்களா? அதாவது மத்தவங்க செய்யக்கூடிய உதவியை நீங்க என்னைக்குமே இறுதி மூச்சு வரைக்கும் மறந்ததில்லை தான். ஆனா இந்த நேரம் நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் மனசுக்கு நெருக்கமானவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த நேரம் பணம் பத்தும் பண்ணக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. கொஞ்சம் பணம் வருமானம் இருக்குது தான், ஆனால் அனாவசியமா செலவு செய்யாதீங்க. கொஞ்சம் சேமிக்க பாருங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைங்கிறது உண்டு. சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க சேமிப்புங்கிறது எப்பயுமே வச்சிருப்பீங்க. அதாவது அவசர தேவைக்கு உதவுமேனு பணத்தை ஒளிச்சு வைக்கக்கூடிய பழக்கங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அந்த வகையில சேமிப்பு இந்த நேரம் செய்யறது நல்லதுதான். முக்கியமா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு காத்திருக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க செவ்வாய் பகவானை நினைச்சு இந்த நேரம் எந்த வழிபாட்டு செய்யறது நல்லது தாங்க. அதாவது உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவானை இந்த நேரம் வழிபாட பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன். நவகிரகத்துல நீங்க செவ்வாய் பகவானுக்கு தீபேற்றி இந்த நேரம் வழிபாடு செய்யறது நிச்சயம் நல்ல பலனை தரும். அந்த வகையில இனிமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை முதல்ல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஒரு காதலுங்கிறது இருக்குது, அதுல எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நேரம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நேசிக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையை நேசிக்கணும், அன்பை வெளிப்படுத்தணும்னு ஒரு துடிப்பு இருக்குது, அது நல்லதுதான். ஆனா அதை நீங்க பேச்சுவார்த்தையில காட்டாதீங்க. அதாவது பேச்சால கொஞ்சம் கஷ்டப்படுத்தாதீங்க. பாதிப்புங்கிறது கண்டிப்பா அந்த நேரம் இருக்குது. பேச்சை கட்டுப்படுத்தினாலே சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி வெளி இடத்துல பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு மனசளவுல கொஞ்சம் பாதிப்பு தருங்க. உடல் அளவிலையும் பாதிப்புங்கிறது இருக்குது. ஏன்னா அலைச்சல் அதிகமா இருக்கிறதால சரியான ஓய்வு கிடைக்காம அந்த நேரம் நீங்க அவதிப்படக்கூடிய சூழ்நிலை தான். அதனால முடிஞ்ச வரைக்குமே நேரம் கிடைக்கிறப்போ ஓய்வு எடுத்துக்க பாருங்க. கண்டிப்பா இரவு நேர தூக்கங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கோபத்தை அதிகமா இந்த நேரம் வெளிப்படுத்த வேண்டாம். வெளியில் இருக்கக்கூடிய கோபமா இருக்கட்டும், மற்ற இடத்துல தொழில் இருக்கக்கூடிய கோபமா இருக்கட்டும், அதை நீங்க வீட்டுல காட்டுறது வேண்டாம். இதனால கண்டிப்பா உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு கொடுத்துரும். கொஞ்சம் நீங்க கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி மனை வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அற்புதமான அமைப்பு தாங்க. நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே வீடு புதுசா வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, சொந்த இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. சகோதர வகையிலுமே ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கக்கூடிய விஷயம். புதுசா தொழில் முயற்சி செய்றீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. ரொம்ப முக்கியமா தொழில் விருத்தி அடையும். அதுவே இந்த குலத்தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்குதுங்க. நிறைய பேருக்கு இந்த பங்கு சந்தை, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த பாலிசி மாதிரியான தொகை எல்லாமே பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமையுது. ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அங்க புதனும் வக்கரகதியில இருக்கிறாங்க. அதனால இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் கண்டிப்பா நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்பு தான். நிறைய பேருக்கு இந்த கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறதுக்கு முன்னாடி இருந்திருக்காது, எலியும் பூனையுமா இருந்திருப்பீங்க. அந்த தன்மை மாறுது. நிறைய பேர் இந்த கூட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனி குடித்தனம் போகக்கூடிய வாய்ப்புமே இந்த நேரத்துல தான் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தாங்க.
பிறந்த வீட்டு வகையில உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரங்க. புகுந்த வீட்டுல கௌரவப்படுத்துற மாதிரி நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்துல ஏற்பட போகுது. ஆனா நீங்களுமே கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. கோச்சார அமைப்பு பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் சாதகம் இல்லாத அமைப்பு கொஞ்சம் இந்த நேரம் இருக்குது. அதனால கோபத்தை குறைச்சிக்கங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. நம்பிக்கை ஒண்ணுதான் உங்களுக்கு அடுத்த அஸ்திவாரமே. எந்த விஷயமா இருந்தாலும் நம்பிக்கையோட நல்லபடியா முடியுங்கிற சிந்தனையோட நீங்க களமிறங்குனீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் தாங்க. தினமுமே இந்த நேரம் நீங்க செவ்வாய் பகவானை வழிபாடு மாதிரி செவ்வாய் பகவானுடைய சாரமாவே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. வினைகள் எல்லாமே தீர்ந்து ஓடக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுது. அதே மாதிரி மனசுக்கு சரியில்லை, ஒரு குழப்பமான சூழ்நிலையா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா சித்தர் வழிபாட்டை மேற்கொள்ள பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு தான். குரு ராசநாதன் பார்க்கக்கூடிய அமைப்பு இனி வரக்கூடிய நாட்கள்ல குரு மங்கள யோகம், சுபகாரிய தடை நீங்கும், வீட்டுல சந்தோஷம் கிடைக்கும், மனசுக்கு பிடிச்ச நல்ல வரணும் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கோவில் தரிசனம் கிடைக்குங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆலய வழிபாடு எல்லாமே செய்ய போறீங்க. அதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு உங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. அப்படி நீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் ஏற்பட போகுது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். வீடு மனை சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் கூட சிறப்பா இருக்குது. அதே மாதிரி வருமானம் உண்டு, செலவுமே அந்த மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா அமையக்கூடிய நேரம் தான். வரவும் உண்டு, செலவும் அதை விட சிறப்பா அமையக்கூடிய நேரமா இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே சுப செலவை மாத்திக்கங்க. நிறைய பேருக்கு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் உண்டாகுங்க. வீடு வாகன வகையில கொஞ்சம் செலவும் இந்த நேரம் காத்திருக்குது. ஒண்ணு வாகனத்தால செலவு காத்திருக்கும், இல்லைன்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல செலவு காத்திருக்கும். நீங்க அதை சுப செலவா இந்த மாதிரியான செலவா செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதே மாதிரி தாய் வழியில கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தாய் வழியில தான் பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா தாய் வழி சொந்த பந்தத்திலயுமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுக்கும், தேவையில்லாத மனஸ்தாபத்தை கொடுக்கும். அதனால கொஞ்சம் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருக்க பாருங்க. டென்ஷன் வேண்டாம். டென்ஷனை குறைச்சிட்டாலும் உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டென்ஷன் அதிகமா இருக்கிறதால கொஞ்சம் இந்த ரத்த அழுத்தம் மாதிரியான பிரச்சனை, மனக்குழப்பம் இது எல்லாமே கொஞ்சம் கொடுக்கும். அதனால கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. தைரியமா இருந்துட்டாலே போதும். எந்த விஷயத்தையும் பயப்படாம குழப்பிக்காம இருந்துட்டாலும் உங்களுக்கு பாதி டென்ஷன் இல்லை. இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. பேச்சில் கவனமா இருங்க. அதுமாதிரி இந்த சந்திராசிரம தினங்கள் எல்லாமே கொஞ்சம் பேச்சில் கவனமா தான் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். தொடர்ந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வயசானவங்களுக்கு உங்களால எந்த உதவி செய்ய முடியுமோ உங்களால முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யற பட்சத்துலயும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சுபகாரியம் நடக்கக்கூடிய நேரம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய நேரம்.
எங்கே போனாலும் செல்வாக்கு அந்தஸ்துல பாதிப்பு இல்லை, வேலையும் சிறப்பாக இருக்குது. முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல வருமானம் பார்க்கலாம். இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம் தான். குரு பார்வை இருக்கிறதால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வழி கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நெருக்கடி கொடுக்கும், குழப்பத்தை கொடுக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலையிலையும் சரி வீட்லேயும் சரி கொஞ்சம் பேசுகிற பேச்சில் கவனமா இருங்க, எடுக்கிற வேலையில கவனமா இருங்க. மற்றபடி சிறப்பு தான். உடல்நிலையில தொந்தரவு இல்லை, ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. போட்டிங்கிறது எந்த இடத்துல இல்லை, எதிர்ப்பு இல்லை. உங்க நிலைமையில இந்த நேரம் சிறப்பு தாங்க. வருமானம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு. நீங்க என்ன செய்யணும்னா கொஞ்சம் அசால்ட்டா இருக்கக்கூடாது, எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதன் வக்கரத்துல இருக்கிறாரு, சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதனால நிதானம் வேணும் உங்களுக்குமே. ஆனா குரு இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாங்க. இறுதியில உங்களுக்கு நல்ல மாற்றத்தை எடுக்கிற எந்த வேலையா இருந்தாலும் ஏற்படுத்தி தருவாங்க. பணப்புழக்கம் சிறப்பா இருக்குது. தினசரி செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் அந்த வேலையில கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். உங்களுக்குமே ஆயுள் ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.